பார்த்து திறங்கண்ணே. இவர் வேற பயமுறுத்துறாரு.
ஏப்பா இங்க என்னடா இட்லி துணி கிடக்குது? இந்த இத பத்திரமா வச்சுக்க.
ஐயோ, இது கெஸ்ட் ஹவுஸா இல்ல கோர்ட் ஹவுஸா? பயந்துட்டீங்களா?
ஷாக் அடிச்சது, பயம்லாம் இல்ல. 500 வருஷத்துக்கு முன்னாடி வேட்ட ராஜா சந்திரமுகிய கடத்தி வச்சிருந்த வீடு கைமாறி கைமாறி நாராயணனோட ரெஸ்ட் ஹவுஸ் ஆகி போச்சு இது.
ஆஹா, வேட்ட ராஜா கொட்ட ராஜான்னு பயமுறுத்தாத. சந்திரமுகி சரவணன் சாருக்கு போன போட்டா வந்து எல்லாம் கிளீன் பண்ணி கொடுத்துருவாரு.
நீ தனியா தங்கி இருக்கன்னு பயப்படாத. இந்த கெஸ்ட் ஹவுஸ்ல ராத்திரி 12 மணிக்கு சந்திரமுகி ஜோதிகா ராரான்னு டான்ஸ் ஆயிடும், பார்த்து என்ஜாய் பண்ணு.
இப்ப எங்க போயிருக்கோம்?
பயப்படாத, டின்னர் சாப்பிட கிளம்பி இருக்கோம். கூட வர்றதுல அழகான பொம்பளை பையன் இருந்தா உனக்கு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன். நீ தான் பேச்சுலர் ஆச்சே.
இன்னைக்கு ராத்திரி மட்டும்தான் சார், நாளைக்கு நீட் ஆக்கிடலாம்.
நீட்டாகிறது இருக்கட்டும், நீ போய் முதல்ல புல்லு எடுத்துட்டு வா.
நீங்க போய் பரோட்டாவும் சிக்கன் வாங்கிட்டு வாங்க.
தனியாவா?
நானும் வர்றேன்.
வா, ஒரு வேலை செய்யறேன். நாங்க ரெண்டு பேரும் போய் சரக்கு வாங்கிட்டு வந்துடுறோம். அது வரைக்கும் நீங்க ஜாலியா என்ஜாய் பண்ண.
சீக்கிரம் வாங்க, கடையை மூடிட போறான்.
கண்ணதாசக்கார கூடி பேர சொல்லி ஊத்தி கூடி உள்ள குடி மச்சான போல் பாட போறேன்டா. கண்ணதாசக்கார.
இறங்குடா. நீயா? உனக்கு என்னடா இங்க வேலை? நீ எதுக்குடா இங்க வந்த? கேக்குறேன்ல சொல்ற.
மேடம் தான் என்ன இங்க தங்க சொன்னாங்க.
சரி, எவடா அந்த மேடம்? அவ சொன்னு வந்திருக்க? ஓடா. மேடம், உன்னோட ஒரு மேடம். அவ சொன்னான்னு நீ அவ உள்ள வருவியா? உள்ள வருவியா? போடா.
இன்பா, எந்த சூழ்நிலையிலையும் நீ கோபப்படக்கூடாது. கோபம்னு ஒண்ணு வெளியே வந்தா நீ யாருங்கிறது வெளியே தெரிஞ்சிடும்.
எந்திரிடா, எந்திரிடா.
அரவிந்தனை விட்டுருங்க, அரவிந்தனை விட்டுருங்க.
எல்லா அல்லக்கை பசங்களும் இங்கதான் இருக்கீங்களா? டேய், உங்க மேடத்திட்ட போய் சொல்லுங்கடா, அனாதை பணமா ஆகுறதுக்குள்ள இவனை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்ப சொல்லு.
வரதானே?
புரிஞ்சதா? டேய், இங்க பாருடா, நாளைக்கு காலையில பொழுது விடியறதுக்குள்ள நீ இந்த இடத்தை விட்டு காலி பண்ணல,
பங்காளி, இந்த சின்ன பசங்களை விட்டுட்டு வாடா, போதை இறங்க போகுது.
உன்னை மிதிச்சே கொன்னுடுவேன். என்னடா லுக்க போடுற, நொங்கிருவேன்.
ஒண்ணு இல்லை,
குட்டிங்க சூப்பரா இருக்கு.
அவங்களுக்கு ஓசியில கிடைக்குது அதான்.
வந்துட்டானுங்க கூறுகெட்ட பயலுங்க.
ஏன் சித்தி வரல?
சித்திக்கு நிறைய வேலை இருக்கான், அதனால வரல. ஏன் நான் வந்தா பிடிக்காத உனக்கு?
ஐயோ, நான் அப்படியெல்லாம் சொல்லல. எனக்கு டிராபிக் அங்கிள் ரொம்ப பிடிக்கும்.
நிலா குட்டி, இந்த சித்தப்பா உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன்.
எனக்கு வேண்டாம்.
இவர் யாரு?
Traffic uncle.
Traffic அங்கிளா?
நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
நிலா வா, என் கூட வா, வீட்டுக்கு போலாம்.
வேண்டாம், நான் டிராபிக் அங்கிளோட போறேன்.
சொன்னா கேட்கணுவா?
வேண்டாம்.
சார், குழந்தை விட்டுருங்க, நான் கூட்டிட்டு போறேன்.
வேண்டாம், எனக்கு தெரியும், வீட்டுக்கு கூட்டு போவேன். வா போலாம். வான்னு சொல்றேன் இல்ல? ஏய் வா.
சார், சார் வேண்டாம் சார்.
தள்ளி போட அந்த பக்கம். கத்தா வேறு.
நிலா குட்டி ஏன் அழுதுட்டு வருது?
நான் கூட்டு வந்தேன்னு அழுகுறா.
அரவிந்தா எங்க? ஏன்டா அழற? நிர்மலா,
என்ன மாமா, ஏன் நிலா அழுதுட்டே வரா? என்ன நிலா? யாரு?
அடிச்சிட்டாங்க. பாலு சித்தப்பா டிராபிக் அங்கிள் அடிச்சிட்டாரு.
நீ எதுக்கு அரவிந்த் நடிச்ச? என்ன சண்டை? அரவிந்த் எங்க?
நான் நிலாவை கூட்டு வரலான்னு போனேன், அவன் தடுத்தான். யாரு அவன்?
மேடம் சாவி.
ஏய், என்னையவா யாருன்னு கேட்ட?
Sorry sir.
Traffic uncle.
நிலா.
அவளை தொடாத.
நிர்மலா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? நீ வேற நான் வேறன்னு எதுக்காக பிரிச்சு பேசிட்டு இருக்க? நிலா எங்க அண்ணனுக்கும் அக்காவுக்கும் பிறந்த பொண்ணு, மொத்தத்துல நம்ம பொண்ணு. இனிமே நம்ம ரெண்டு பேரும் சண்டை சச்சரவெல்லாம் மறந்துடுவோம். நீ நினைச்சா நம்ம ஒன்னா இருக்கலாம்.
ஏற்கனவே நீ இத பத்தி சொன்னப்போ நான் உனக்கு கொடுத்தனே, அது மறுபடியும் உனக்கு வேணுமா? என்னையும் நிலாவையும் வளைச்சிட்டா இந்த கோடிக்கணக்கான சொத்து அதானே நீ இப்ப போடுற மனக்கணக்கு? சரிதானே?
நிறுத்துடு, என்னை பத்தி சரியா தெரியல உனக்கு.
தெரியும், நல்லாவே எனக்கு தெரியும். அதனால தான் நான் இப்படி பேசுறேன். முதல்ல வெளியே போடா. மரியாதையா சொல்றேன், இங்க இருந்து போ.
நீ தைரியமா இரு பாலு. எவ்வளவு முரண்டு பிடிச்சாலும் சரி, அவளை உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
அது இல்லக்கா, அவ தனியா இருந்தப்பவே நம்மளால எதுவுமே செய்ய முடியல. இப்ப அந்த அரவிந்தன் வேற கூட இருக்கிறதுனால அவ ரொம்ப தைரியமா இருக்கா. ச்சே, பரதன் போட்ட பிளான் எதுவுமே ஒர்க் அவுட் ஆகாம போச்சு.
அரவிந்தன், அவனை வச்சு ஒரு விளையாட்டை ஆரம்பிப்போம்.
அவளும் ஒரு பொம்பளை தானே, அவ மனசுக்குள்ள அரவிந்த போயிடக்கூடாது. அத நடக்காம நம்ம பாத்துக்கணும்.
அரவிந்தனா? அவன் ஒரு பிரச்சனையே கிடையாது.
பரதா, நீ ராங்கா பேசுற. அவனை நீ சாதாரணமா நினைச்சு தப்பா எடை போடாத. அவளுக்கு இப்போ அவ சொல்றதெல்லாம் தான் வேதவாக்கு.
ஏன் அடி அவ இன்னும் மறந்துருக்கவே மாட்டான், நான் பாத்துக்கிறேன்.
பாலு, அந்த வேலையை நான் பாத்துக்கிறேன். அவளை உன்கிட்ட ஒப்படைக்கிறேன், போதுமா? அவகிட்ட இப்ப இருக்கிறது சில்லறை காசு இல்ல.
அது எத்தனை கோடியா இருந்தாலும் விட போறதில்ல. இந்த கோர்ட்டு கேஸு போலீஸ் எல்லாம் நம்ம கையில. அவ குடி இந்த குடியால தான் கெட போகுது. அது இந்த சரக்கு மேல சத்தியம்.
ஆனா
என்னடா ஆனா? டேய், காரியம் முடிகிறப்போ அண்டர்ஸ்டாண்டிங் மாறக்கூடாது. மாற மாட்ட, மாறினேன்னு வச்சுக்க.
எந்த சூழ்நிலையிலையும் நீ கோவப்படக்கூடாது. கோபம்னு ஒண்ணு வெளியே வந்தா நீ யாருங்கிறது வெளியே தெரிஞ்சிடும்.
சார், என்ன அடிக்காதீங்க.
அடிக்காதீங்களா?
பிரச்சனைக்கு நான் காரணம் இல்ல, அவன் தான்.
Carry on.
ம்.
எஸ்.
ம், யோ ஏட்டு, தூக்கிட்டு போ சொல்லு.
சார். சரிங்க சார்.
அப்.
இப்போ நான் சொல்ல போற விஷயத்த ஆஃப் the ரெக்கார்ட்ல வச்சுக்கோங்க. தாவூத்தோட ரைட் ஹேண்ட் மும்பையில இருந்து வந்து தமிழ்நாட்டில் பதுங்கி இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. அவனால தமிழ்நாட்டுக்கு எந்த நேரமும் ஆபத்து வரலாம். தமிழ்நாடு போலீஸ் 24 ஹவர்ஸும் அலர்ட்டா இருக்கணும்.
சார், இங்க யாரும் அலர்ட்டா இல்லாம இல்ல. 24 மணி நேரமும் வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம்.
ஆஃபீஸர்ஸ், இது ஒரு ஸ்பெஷல் மெசேஜ். இங்க வந்திருக்க அண்டர்வேர்ல்டு தாதாக்கள் ஒரு பெரிய மாஸ்டர் பிளானோட வந்திருக்கிறதா நம்ம டிபார்ட்மெண்ட் சந்தேகப்படுது.
வேற வேலை இல்லை.
அமைதியா இருக்கும் தர்மா.
ம், இல்லை சார், நாங்கள் எப்பவும் அலர்ட்டாக தான் இருப்போம்.
என்ன தர்மன்?
ஆனால் எந்த ஒரு மெசேஜ் வந்தாலும் நீங்கள் எங்களுக்கு இமீடியட்டாக சொல்லணும் சார்.
நிச்சயமா முக்கியமான தகவல் எல்லாம் உங்களோட பர்சனல் கம்ப்யூட்டர்ல இருக்கும். ஸோ இப்போ இந்த மீட்டிங் அஃபீஷியலாக முடியுது. All the best.